குட் மார்னிங், குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். பியூட்டிஃபுல். இந்த எல்லோ கலர் வந்து என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தது லாஸ்ட் இயர். ஓகே, நிறைய பேர் கொடுத்தோம். லாஸ்ட்டில் இது என்ன அப்படிங்கிறத சொல்ல ரீபாட் பண்ணி த்ரீ டேஸில் பூத்துட்டாங்க. நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். கொஞ்சம் டெரஸ்க்கு வந்தேன். அப்படியே நானே இன்னும் என்ன பூத்துருக்குன்னு தெரில, உங்களோட சேர்ந்து அப்படியே பார்த்துட்டே போகலான்னு. மைப்பி கொட்டி பியூட்டிஃபுல் இல்லை? மைப்பி கொட்டி, யா மைப்பி கோட்டி என்னோட தங்கங்கள் யாரும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட விஷ் லிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Sleeping lady, sleeping lady also available சேலுக்கு. ஸோ நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பூத்துருக்கிற போது நான் தரேன்னு சொன்னேன். நிறைய பேத்துக்கு நான் ஆர்டரே எடுக்கலை. ஸோ இப்போ பூத்துருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்துகிட்டு ஸ்லீப்பிங் லேடி அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு மெசேஜஸ் வைங்க, நான் அன்ரீட் மெசேஜஸில் போய் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அவசரப்படுத்தினா கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகுது, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் அவசரப்படுத்த வேணாம். ஏன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு முப்பது நாற்பது பல்பு நிறைய பூத்து இருக்குது. அதே மாதிரி மைப்பி கோட்டையும் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது. அதனால் don't worry. ஏன்னா இது இல்லை நம்ம கலெக்ஷனில் கலெக்ட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பேர் நோட் பண்ணிக்கோங்க. மழை வந்ததில் நிறைய முட்டுக்கள்ப்பா. கட கட கடன்னு இந்த வீடியோ முடிச்சிடலாம். இது கறக்கட்டும், இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது நிறைய பேர்ட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க வாங்கிக்கோங்க தங்கங்களா. ப்ளாய்பிரே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டலில் வரக்கூடிய இது ஆலிஷ் அப்படிங்கிற பியூட்டிஃபுல் ஒரு வெரைட்டி தான். டார்க்கு பிங்க்கில் ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து ப்ராப்பராக இது ப்ளூம் ஆகலை. நம்ம ப்ளாய்ப்ரே மாதிரியே, பட் I மீன் ப்ளாய்ப்ரே வந்து செமி டபுள், சம்டைம் டபுளாகவும் வரும். என்னடா இது சிங்கிள் பெட்டல் சொல்கிறாங்க, அதுவும் சிங்கிள் பெட்டல் தான் நினைக்க வேணாம். இவங்க ஃபைவ் பெட்டல்ஸ் தான் வருது. அதில் சம்டைம்ஸ் நிறைய பெட்டல்ஸ் வரும். பியூட்டிஃபுல்லான ஒரு அழகி ஆலிஷ். சிமிலராக வந்து நம்ம ப்ளாய்ப்ரே மாதிரியே இருப்பாங்க, பட் டிஃப்ரென்ஸ் இருக்குது நல்லாவே. இப்போ ஆலிஷ் சொன்னேன் இல்லையா, அது வரைக்கும் தான் நான் சேலுக்கு இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பேர் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. இது ஒரு நியூ வெரைட்டி தான், பட் லிட்டில் பிட் டவுட் இருக்குது எனக்கு. இது என்னென்னு நான் பார்க்கணும். பியூட்டிஃபுல் வாக்யூ, சூப்பர் இல்லை? இதோட ஃபஸ்ட்டு ப்ளூம் லாஸ்ட் இயர் போட்டிருந்தப்போ என்ன ஹைப்பாப்பா, அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த வாக்யூ. மார்பிள் மாதிரி என்ன அழகு பாருங்கள். சேலுக்கு இருக்கான்னு கேட்டால் ஒரு மேபி த்ரீ ஃபோர் பல்ப்ஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறேன் நான். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குல்ல? ஏய் அழகாக இருக்குது இந்த வியூவில் பார்க்கும்போது. ஸோ ஸ்வீட். அப்பா எப்படி இருக்குது பாருங்கல்ல, என்ன கலர் அது. கவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. சில நியூ வெரைட்டிலாம் கலெக்ட் பண்ணிட்டு கம்பேர் பண்ணி பார்த்தா தான் என்னால் கண்டுபிடிக்க முடியும். கவாய் அப்படிங்கிற வெரைட்டி தான். பார்க்கலாம் என்ன நெக்ஸ்ட்டு. இவங்க அப்பா இதெல்லாம் வாசிக்கிறதுக்கே நம்மளுக்கே ரெண்டு நாள் ஆகும் போல். இதோட பேரை வாசிக்கிறதுக்கெலாம் தோங்காரம் சம்திங் அந்த மாதிரி இருக்குது. ரெட் பர்ஸ்ட், ரெட் பர்ஸ்ட் வேறு லெவல். ரெட் பர்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்கங்க. வாவ், சூப்பராக இருக்குது மொட்டுங்க பாருங்கள், ஏகப்பட்டது வந்துட்டுருக்குது.
பூவும் சூப்பராக இருக்குது. ரெட் பர்ஸ்ட் இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. உள்ளுக்குள்ளே மூணு எப்படி இருந்திருக்கு, அப்படி எப்படி இருந்திருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. Singapore slim not available for sale. சூப்பராக இருக்குல்லப்பா. வாவ், இது என்னோட ஃபேவரட். இது நம்மளோட பிங்க் ரொமான்ஸ், நம்மளோட ஹைப்ரிட் மாதிரியே இது வந்து பட்சபா. பியூட்டிஃபுல் அழகி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. ஸோ ஸ்வீட் இல்லை. நான் இது எப்படியாவது ஃபோட்டோ அப்படியே எடுக்கணும்னு நினைக்கிறேன், மறந்து மறந்து போயிடுறேன். எவ்வளோ நாள் தான் இதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டுகிட்டே இருக்க போகிறேன்னு தெரில. பட்சபா சேல் அப்படின்னு போடும்போது ஃபோட்டோ தேடும்போது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பூத்து அழகாக வீடியோவில் காமிச்சிடுறேன். கொன்ஃபேன் கொன்ஃபேன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு பாட் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக பூக்க போகுது. கொன்ஃபேன் சொல்கிறேன் நான். ஓகே, கொன்ஃபேன் வந்து நான் சொல்கிறேன். அவைலபிள் இருக்கும்போது அது வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight eight ஃபோருக்கு பேர் ஒரு பின்கோடு அட்ரஸோடு சேவ் பண்ணிக்கோங்க. நான் சேவ் பண்ணிக்கிறேன், நீங்கள் அட்ரஸ் கொடுங்க. அப்புறம் நான் சேல் கொடுக்கும்போது வாங்கிக்கலாம். ஓகே, எக்ஸாக்ட் டக்குன்னு பார்க்கும்போது இது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் இது என்னன்ட்டு. கண்டுபிடிங்க பார்க்கலாம் இது என்ன வெரைட்டியாக இருக்கும்னுட்டு. அப்பா அழகு, டார்க்காக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து கம்மியாக தெரியுது, but beautiful one, beautiful one. Firefly பாருங்க, வேற லெவல் ஃபயர்ஃப்ளை. பீஸ் எல்லாம் அப்படி தான் சுற்றுதுங்க பாருங்க. அழகாக பாலினேட் பண்ணி நம்மளுக்கு நியூ ஹைப்ரிட் வரணும். ப்ளஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது ஃபயர்ஃப்ளை. சிக்னேச்சர் இது ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீட் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்த வெரைட்டி தானே என்ன. இந்த எல்லோ லைன், நியூட்டோங், ஆப்ரிகாட் கிங்கு, குயினு, அது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரம் பூக்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பூக்கும்பா. ஆனால் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ஒரு இதில் காமிச்சு கொடுத்து. இந்த அழகிய பாருங்கள், இது எப்போவுமே அல்டிமேட் தான். இது வந்து அலங்கோலமாக இப்படி பூத்தாலும் அழகு தான், ரொம்ப ப்ராப்பராக பூத்துச்சுனாலும் அழகு தான். மொனார்க் நான் golden compass last time sale கொடுத்த கோல்டன் கம்பஸ் எல்லாம் சும்மா அப்படியே வேற லெவல் பல்ப்ஸு, சும்மா குண்டு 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 குண்டுன்னு அப்படியே பல்ப்ஸு எல்லாருக்கும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு ஒன் வீக் டென் டேஸ்லேயே. Right now not available for sale. Firefly அந்த ஆங்கிள் எடுத்தோமா, இந்த ஆங்கிளில் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ பரடி, வாவ், செமி டபுளில் வந்திருக்காங்க பாருங்கள் பரடி. இது சம்டைம்ஸ் லைட் இந்த மாதிரி ஆரஞ்சியாகவும் இது பண்ணுதுப்பா. இங்கே பாருங்கள் சாண்டல் கலரில் இருக்கும், எப்படி இருக்கு பாருங்கள். என்னோட ஃபேவரெட்னா இது செம்ம ஃபேவரெட். இது லாங் டியோ. எப்போவுமே இப்படி தான் மூணு நாலு அஞ்சா தான். இது அழகழகாக ஃபோட்டோ பிடிச்சி ரொம்ப இது பண்ணியாச்சு, போதும் ஃபோட்டோ பிடிச்சது. இது நேற்றுக்கு வீடியோவில் ஷார்ட்ஸில் காமிச்சிருந்தேன்னா ஸ்வீட் ஃப்ளமிங்கோ என்ன அழகாக இருக்குல்ல. மழை வந்துட்டா போதும் அப்படியே குப் குப் குப்புன்னு பூக்க ஆரம்பிச்சிடும். ட்விங்கிள் ஸ்ட்ரெயினோட சீடு போட்டு அந்த சீடுல இருந்து வர்றது சேம் இதே மாதிரி தான் வருது. எனக்கு செம்ம ஆச்சரியம். இது ஆனால் பல்பில் நம்ம பல்பு இது பண்ணி வச்சது தான். லுக்டானா வாடி வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். லுக்டானா வாடி அவைலபிள். அப்பா சாமி, இந்த ரெட் ஹைப்ரிட் இருக்கே, ரெட் ரோஜோ, இது இது என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா நான் இதிலே சீடு போட்டு வச்சேன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வருதுப்பா. இங்கே பாருங்களேன், அதோட குழந்த தான் இது. எப்படி இருக்குது? இதுக்கு ஏதாவது பேர் வைங்க. ரெட் ஷேடோ, ரெட் ஷேடோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அது இப்படி எல்லோவாக தான் இருக்கும். ரோஜா பாருங்கள், என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து தான் வாங்கினேன். நான் ஒரு ஆமாம் ரெண்டு பல்பு இதை வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா நான் பாட் மாற்றி வைக்கும்போது பிரித்து வச்சேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது இதில். ஆனால் இன்னும் பூக்கலை. இது வந்து ரெண்டாவது வருஷம் ஆக போகுது. சில நேரம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். டூ இயர்ஸ் ஆக போகுது. பட் எங்கிட்ட அது வளர்ந்துட்டுருக்கு. அது அந்த ஹாப்பினஸ் எனக்கு போதும். ஸோ ஸ்வீட், ஸோ ஸ்வீட்னா ஸோ ஸ்வீட் தான். ட்ரீம் பிங்க் ரொம்ப அழகுப்பா. அது ஒரு மாதிரி ட்ரீம் பிங்க்னா ட்ரீம் பிங்க் தான். அழகு பிங்க்மா அது. நேரில் பார்க்கும்போது அப்படியே உட்காந்துடலாமான்னு இருக்கு. இந்த பிங்கை பார்க்கும்போது அப்படி அழகாக இருக்குது. நம்மளோட ஸ்வீட் ஃப்ளமிங்கோ எப்படி அதே மாதிரி இந்த சங்கரியா. கடவுளே, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து எப்படி இருக்குது பாருங்க. சங்கரியா இல்லாதவங்களும் வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்குது. சிந்தாமணி சொன்னால் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். இது சிந்தாமணி, இது சிண்டாவாக அந்த தடவை பூத்துருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் சிந்தாமணியாக தான் பூத்துச்சு. செல்லா கொட்டி ஹிஸ்ஸோ, ஹிஸ்ஸோ பாருங்கள், ரெண்டு மொட்டு எப்படி அழகாக பூத்துருக்குன்னு. ஹிஸ்ஸோ வேறு லெவல் பியூட்டி. புல் எடுக்கணும்ப்பா, திரும்ப வந்துருச்சு. ஹிஸ்ஸோ ரெண்டு மொட்டு இருக்குது, பார்க்கலாம் நாளைக்கு எப்படி பூக்கலான்னு. ஹிஸ்ஸோ not for sale தங்கங்களா. அதே மாதிரி ஜியோமல்லி பாருங்கள், செமி டபுளாக பூத்துருக்கு. ஆனால் இதோட கலர் சூப்பர் கலருங்க. ஸ்மால் ஹைப்ரிட் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். நம்மளோட பிங்க் சஃபயர் இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நிறைய பேர் சேல் கேட்குறீங்க, இப்போதைக்கு இல்லைப்பா. இது பாருங்கள், சிங்கிள் பெட்டல் பிங்க் எப்படி இருக்குன்னு, வெள்ளை வெள்ளையேன்னு. ஹார்ட் ஆஃப் பிரச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பூக்கும். இந்த தடவை ரொம்ப அழகாலாம் பூக்கலை, ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா பெரிய பூவாக இருக்கும். வாவ், வின்டர் ஸ்வீட் செம்ம சூப்பராக இருக்குல்ல. Sakura snow beginner sister, beginner sister அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, தயவு செய்து வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக தானே இருக்கும் பிகினராக இருக்கும்போது. பொறுமையாக பார்த்துட்டு இல்லாததை சேவ் பண்ணிட்டு கேளுங்கப்பா. இந்த பல்பெல்லாம் வேறு லெவல் ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது. உருண்டை உருண்டையாக கரல கட்ட கட்டையாக இருக்குது. வெரி ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கும் உங்களுக்கு. Red card, red card also available தங்கங்களா. கேன்யோ, கேன்யோ இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது என்னோட most favourite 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 one. சேலுக்கு இது இப்போ இல்லை, அதனால் நான் பேர் சொல்ல. ரொம்ப இருக்கும்போது நான் சொல்கிறேன். ஒரு நாலஞ்சு பல்பு நம்ம தான் இருக்குது. வாவ், குயின் ஆஃப் சுமித்ரா வேறு லெவல். இது குயின் ஆஃப் சுமித்ரா. இது காணும்னு உங்களுக்கு தெரியும். டொராண்டுட் கேட்கும் என் தங்கங்களே, டொராண்டுட் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. அடாடா, பியூர் ஆஃப் ஒயிட் டியூ தானே இது, இல்லை ஒயிட் ரேபிட்டா? இருங்க பார்க்குறேன். ஆ, பியூர் ஆஃப் ஒயிட் டியூ தான். என்ன அழகு.
சூப்பராக இருக்குது. ஓ, ரெட் ஷேட் உங்கள் வேறு இருக்கா? இது நம்மளோட பட்டர் கார்ன்னா அது இன்னும் சேலுக்கு நான் கொடுக்கல இப்போதைக்கு. ஏ இது என்னது? இது வந்து செராம் எனக்கு தெரியும், பியூட்டிஃபுல் ஒன். இது என்னது? பிங்க் ரெயின்போவா? வாவ், இது எப்படி தெரியுமா பூக்கும் இந்த பிங்க் ரெயின்போ? நம்மளோட மைப்பிக்கோட்டி மாதிரியே. அதே மாதிரி ரங் சம்திங் ஒரு பேர் இருக்கே, அவ்வளோ பெருசாக பூக்கும். இது எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு, ஒம்பது கீழே இருக்குது. என்னம்மா மலைக்கு மலை லில்லி எப்படி ப்ரூஃப் பண்ணுறாங்க? ஆ இந்த பூத்துருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் அது. தப்பி தவறி ஒன்று பூத்துருச்சு. ப்ரூவேலி ப்ரூவேலியுமே ஒன்று பூத்துருந்துருக்கு, நான் பார்க்கல, இங்கே இருக்குது. ஏ என்னப்பா கையோடு வந்துருச்சு? ஐயையோப்பா, இதை பாருங்க, மெரூன் பிளாசம், வேற லெவல் பியூட்டி. என்கிட்ட ஒரு மெரூன் பிளாசம் ஃபோட்டோ இருக்குப்பா. ஐயோ நான் சொல்கிறேன் வீடியோவில் டைம் இருக்கும், அது கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடு. அது மாதிரி இன்னொரு தடவை இப்போ வரைக்கும் பூக்கவே இல்லைப்பா. அது என்ன அழகு தெரியுமா மெரூன் பிளாசம். என்கிட்ட இருந்து அந்த பூத்துருந்தது ரெண்டு அடுக்கில் அப்படி அழகாக பூத்துருந்துச்சு. அதனாலே நான் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்போ மெரூன் பிளாசம் யாருக்கிட்ட கொடுக்காமலேயே வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு தடவை பூக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு. சிண்ட்ரலா இது ரொம்ப சூப்பர். சிண்ட்ரலா கூட இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு மொட்டு இருக்குதுமா. சிண்ட்ரலா பதினொன்று தான் ஒன்று பன்னெண்டு மொட்டு இருக்குது. இதை பூக்க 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 பன்னெண்டு பேத்துக்கு கொடுக்குறதா இல்லை ஒரே பல்புலேருந்து ரெண்டு ரெண்டு ஸ்டாக் வந்திருக்கான்லாம் தெரியலை. சிண்ட்ரலா வேணுன்றவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து சிஸ்டர் how much Cinderella, ஏன்னா பூத்து மதர் பல்பாக பெருசாக தான் கொடுப்போம் நம்ம. வந்து ப்ரைஸை கேட்டுட்டு நான் வாங்க மாட்டேன்னா பிளாக் தான். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு கோஷ்டி சுற்றிட்டு இருக்குது. அத்தி புத்தாப்புல எப்பயாவது வர்றது மாதத்துக்கு ஒரு தடவை, இது இதோட லிஸ்டெல்லாம் ப்ரைஸ் சொல்லுங்க அப்படிங்க வேண்டியது. அப்புறமா தான் விழிச்சுக்கிட்டேன், ஏ என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னொரு பாஷையில் சொன்னால் சீரியஸ் பையஸ். ஓகே, இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகும். பையஸ்ல சீரியஸ் பையஸ், நான் சீரியஸ் பையஸ் என்னென்னமோ போடுவாங்க. அவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு அந்த மாதிரி சொல்கிறேன். வேணுன்றவங்க உண்மையிலே கலெக்ஷனில் இருக்கணும், பரவாயில்ல மதர் பல்பு எப்படி கொடுக்குறாங்க அப்படி நம்மளுக்கு தரட்டும்னு நினைக்கிறவங்க அந்த விலை எவ்வளோன்னு விசாரிக்க வரீங்க அப்படின்னா அவ்வளோதான். என்ன ஒரு அழகு தெரியுமா, மினிமா மாதிரியே இது ஒரு பிங்கிமா, பிங்கி மினிமா. இது பேர் வந்து என்னது, பிங்க் ஃபயர் ஒர்க். க்யூட்டாக இருக்கும், மினிமா மாதிரியே இருக்கும், குட்டியாக இருக்கும், பிங்காக இருக்கும். பட் அந்த அளவுக்கு மினியாக இல்லை. Flora love, beautiful Flora love, pink ரக்ரோல் மாதிரியே இருக்கா டக்குன்னு பார்க்க. ஆர்பி டுவெண்ட்டி, என் வீடியோ ஏதோ சூடாயிடுச்சு நிற்க போதும் நினைக்கிறேன். ஆர்பி டுவெண்ட்டி வேறு லெவலில். இது வந்து ரெட் டவ்ப்பா, நேற்று சொல்லியிருந்தேன்ல அது ரெட் டவ் ஆர்பி டுவெண்ட்டி. சிசுக்கா, இதெல்லாம் எப்படிப்பட்ட சீன் இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறதுக்கு. சிசுக்கா அப்படிங்கிற வெரைட்டி தான். சிசுக்கா இல்லாதவங்க சேவ் பண்ணிக்கோங்க, ஆனால் இப்போதைக்கு சேலுக்கு இல்லை இது. ஷிசுக்கா அவ்வளோ அழகு.
ச்சே, என்ன பியூட்டிஃபுல். நான் தான் சொல்லுவேன், லேட்டாக வாங்க வாங்க விலை குறையும், அவ்வளோவே தான். ரோசி சிக்ஸ் பிடி எப்படி இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் குட் ட்ரீம். ஆமாம், குட் ட்ரீம். ஆ இது வந்து நம்மளோட ஓல்டு பட் ஸ்வீட். நம்மளோட என்ன பேர் இது? Double lotus. ஆ eternal love. என்ன அழகு இல்லை eternal love. Prince Stephen, Prince Stephen. ஐயோ, சீடு போட்டு ஒரு வீடியோ நான் போட்டேன் ஆகணும்ப்பா. சீடு அவ்வளோ இருக்குது, இதுலலாம் உளுந்து போயிடுச்சு. இது என்ன வெரைட்டி? கொயாமாவா? ஜம்போவில் ஸ்டாக் இவ்வளோ குட்டையா இப்படி வந்து நான் பார்த்துட்டு ஸ்டாக் என்ன ஹைட்டோ அதே ஹைட்டு மட்டும் இருக்குது. ஏய், இது என்னடா அது? ஓ, இஷ் பர்ஃபெக்ட் லியூஷனா? பார்த்துக்கோங்க, செம்ம ஆரஞ்சு சூப்பர் வெரைட்டி இஷ் பர்ஃபெக்ட் லியூஷன். ரொம்ப அழகாக இருக்குது. இது சேலுக்கு இருக்குப்பா. வாவ், சால்மன் பாருங்க, வேற லெவல் பியூட்டி இல்லை சால்மன். சே, ரொம்ப அழகாக இருக்குது. டூட்டி பாருங்க, ஹாஃப் தான் எப்படி பூத்துருக்குன்னு. டூட்டி செம்ம அழகி. டூட்டி டூட்டி நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு தரேன் தங்கங்களா சேலுக்கு. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இப்படி எடுத்து வச்சுக்கணும்டா வீடியோ, இதை தாண்டா பார்க்கணும். பிங்க் வேலண்டைன் இங்கே இருக்குது. இங்கே வந்து நம்மளோட கிராண்டி ஃப்ளோரா இருக்குது, மறந்துடுறேன். ஹிமாலய சூப்பராக இருக்குது. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருகு பாருங்கள், இந்த கங்கோ வேறு லெவல் பியூட்டிப்பா. அந்த கிரங்கோப்பா செம்ம அழகு. யோக் ஸ்டார் பாருங்கள், எல்லோ மாதிரி தான் இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட்டான எல்லோ இது yoke star. Actually orange flame multiple petal மாதிரி என்ன இப்படி பூத்துருக்குது. அப்பா அழகாக இருக்குதுல்ல ஆரஞ்சு ஃப்ளேமு. கோலா ரெட், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோலா ரெட்டு. I think இது பேக்கன்னு நினைக்கிறேன். ஆ, பேக்கன் தான் இது. இது நம்மளோட கான்டி பேட்சி லைன் எப்படி இருக்காங்க? பேட்சி லைன் பியூட்டிஃபுல் இல்லை? யாரெல்லாம் டைரி எடுத்து நோட் பண்ணிட்டுருக்கீங்க? சமத்தா. இது வந்து ஒரு அழகிங்க. இதோட அழகி பேரை கேட்டிங்கன்னா ஐயோ மயங்கி போய் என்ன தவமாக தவம் இருந்தோம். கொச்சானிஃபான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டிங்க. இங்கே பாருங்கள், அடுத்து ஒரு மொட்டுங்க எவ்வளோ பெருசு விட்டுருக்கு பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக அதோட பியூட்டி, அது பெஸ்ட் என்னவோ அதை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அகைன் இந்த டீ சீரிஸ் பூக்க ஆரம்பிச்சிட்டானுங்கடா. டேய் சூப்பராக இருக்கீங்கடா. வாவ், சென்டரில் பாருங்கள் என்ன அழகு அந்த பிங்க் கலர் அந்த இது பாருங்களேன் ஸ்டிக்மா. ஏய் டேய் என்னடா இவ்வளோ அழகாக இருக்கீங்க? இவன் யார் தெரியுமா? டி டூவா? ஆ, டி டூ. இதுக்கு ஒரு பேர் இருக்குது, ஷார்ட்டாக டி டூன்னு சொல்லிக்க வேண்டியது தான். ஓகே, அடுத்து இவன் இவன் வந்து டி ஃபோரு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த இது வந்து கருப்பு கலரில் அவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்பாப்பாப்பா சீடு பாருங்க. அடாடாடா எப்படியோ விட்டுருந்துருக்கேன்ப்பா இதை. சீடு கொடுக்குறது வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா டி செவனு. ஓ சூப்பர். ஏ டி செவன் இவ்வளோ பெருசு பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், அதோட சீடு தான் நான் பார்க்காமலே இருந்திருக்கேன். டி செவன் பாருங்கள் எவ்வளோ பெருசு. அதுலேருந்து அந்த சீடு தான் பாதி விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்து பார்க்கணும். அட கடவுளே, எப்படி இருக்குது பாருங்கள் சூப்பராக.
இது என்னடா மூணு நாலு தான் வந்திருக்குது. ஏன் பார்க்கலாம். பிங்க்கு பெட்டியா? ஆ அழகாக இருக்குதுல. நாலே நாலு இலை ஃபுல்லாக புல் எடுக்கணும்டா. பீர் பபிள், பீர் பபிள் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. நாலு பூ பூத்துருக்குது. பீர் பபிள் ஒரு மாதிரி பியூட்டிஃபுல் அழகு இது. இந்த இந்த மாதிரி கலர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் இது என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லோ கலரில் ரெட் ஷேடோ மாதிரி இருக்குதுல்ல அது. இருங்க பார்ப்போம். பேர் என்ன பேர் என்ன இல்லையே, ரெட் ஷேடோ மாதிரி இருக்குது. சீடில் அதுவாக முளைச்சி இங்கே வந்திருக்குதா? இதில் இதில் சம்டைம் என்ன தெரியுமாப்பா நடக்கும், சீடு பறந்து வந்து ஒரு குரூப்போட விழுந்துடும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கும், அந்த மாதிரி இருக்குது. அடப்பாவீங்களா, இது என்னன்னு தெரிலடா. குவான் குவான் பாருங்கள், நாலே நாலு இதில் வந்துருக்கு பாருங்கள். குவான் குவான் பியூட்டிஃபுல். குவான் குவானே லைட் கலராகவும் இருந்திருக்குது. இது வந்து குவான்டா. நான் குவான்டையும் குவான் குவானையும் அந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் இதுன்றதுனால ஆஃப் ஆஃப் வச்சாங்க பாருங்கள். குவான்டா பார்ட்டிஷன் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா குவான் குவான் அப்படின்ட்டு இவங்களுமே சீடு தராங்க. ஆடாடா பிங்க் ஸ்டார் திரும்ப முட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஃபுல்லாக முட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி நம்ம முடிச்சுக்கலாமா இதோட? ஓகேவா? ஹாப்பி கார்டனிங் பதினாறு நிமிஷம் வந்துருச்சு. டான்ஜரின் ட்ரீம் இந்த லைன் நான் எடுக்கலப்பா வீடியோ, இந்த லைன் நான் எடுக்கல, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, லென்த்தாகவும் இருக்குது வீடியோ. நாளைக்கு பார்க்கலாம்.